ஜெஃப் பெஜோஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு ஜூலை ஐந்தாம் தேதி அமேசானை நிறுவினார். நியூயார்க் நகரத்தில் நல்ல சம்பளத்தில் இருந்த தனது ஹெட்ஜ் ஃபண்ட் வேலையை விட்டுவிட்டு சியாட்டிலில் உள்ள ஒரு கேரேஜில் தனது கடையை தொடங்கினார். எல்லாம் விற்கும் கடை என்ற கனவில் இதை ஆரம்பித்தார். இந்த கடைக்கு ஆரம்பத்தில் கடாப்ரா என பெயரிட முயன்றாலும் பின்னர் அமேசான் என மாற்றினார். இது அமேசான் நதியின் பரந்த தன்மையை பிரதிபலிக்கவும், ஏ என்ற எழுத்தில் தொடங்கினால் பெயர் வரிசையில் முன்னிலை பெறலாம் என்றும் இந்த முடிவை எடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து ஜூலை மாதத்தில் amazon காம் ஆன்லைன் புத்தக கடையாக தொடங்கப்பட்டது. தொடங்கிய முப்பது நாட்களுக்குள் அமெரிக்காவின் ஐம்பது மாநிலங்களில் இருந்தும் நாற்பத்தைந்துக்கும் மேலான நாடுகளில் இருந்தும் ஆர்டர்கள் வந்தன. வாடிக்கையாளர் விமர்சனங்கள், பரிந்துரைகள், எளிய இணைய தள வடிவமைப்பு ஆகியவை அமேசானை தனித்துவமாக்கின. இந்த நடைமுறைகள் பிறகு உலகளாவிய வணிகத்திலும் வழிகாட்டியாக அமைந்தன. இரண்டாயிரங்களில் அமேசான் புத்தகங்களை தாண்டி மின்சாதனங்கள், இசை, பொம்மைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் ஆகியவற்றையும் விற்பனை செய்ய ஆரம்பித்தது. மற்ற விற்பனையாளர்களையும் அமேசானில் விற்பனை செய்ய அனுமதித்ததால் இது ஒரு பெரிய மார்க்கெட் பிளேஸாக மாறியது. இரண்டாயிரத்து ஐந்தில் அமேசான் பிரைம் அறிமுகமானது. இது இலவச மற்றும் விரைவான டெலிவரி, வீடியோ, இசை போன்ற பல சேவைகளையும் வழங்கியது. அமேசானின் திருப்புமுனை என்று இதனைச் சொல்லலாம். இரண்டாயிரத்து ஆறில் Amazon web services A W S தொடங்கப்பட்டது. இது கிளவுட் கம்ப்யூட்டிங் துறையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இன்று இது அமேசானின் மிக லாபகரமான பிரிவாகும். இரண்டாயிரத்து ஏழில் கிண்டில் ஈரீடர் வெளியானது. இது டிஜிட்டல் புத்தகங்களை பரவலாக்கியது. இரண்டாயிரத்து பதினான்கில் அலெக்சா இயக்கும் எக்கோ ஸ்மார்ட் ஸ்பீக்கர் வந்தது. இதன் மூலம் ஏஐ வீட்டுக்குள் நுழைந்தது. அமேசான் தன் சொந்த வேர் ஹவுஸ், டிரக், பிளேன், ட்ரோன் வசதிகளை உருவாக்கி டெலிவரியை தானாக நிர்வகிக்கத் தொடங்கியது. இது மற்ற டெலிவரி நிறுவனங்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியத்தை குறைத்தது. Zappos, Whole Foods, M G M Studios போன்ற நிறுவனங்களை வாங்கி குரோசரிஸ், வீடியோ புரொடக்ஷன், கேஷியர் இல்லாத கடைகள் மற்றும் ஏஐ போன்ற துறைகளிலும் நுழைந்தது. எல்லாவற்றிலும் அமேசானுக்கு வெற்றி என்று நினைக்கிறீர்களா? இல்லை. அமேசான் தோற்ற இடங்களும் உண்டு.
இரண்டாயிரத்து பதினான்கில் வெளியான பாயர் போன் பெரிய வரவேற்பை பெறாமல் தோல்வியடைந்தது. இது அமேசானுக்கு நூற்றி எழுபது மில்லியன் டாலர் இழப்பை ஏற்படுத்தியது. சீனாவில் தன் வியாபாரத்தை விரிவுபடுத்த அமேசான் முயன்றது. இதுவும் தோல்வியில் முடிந்தது. அலிபாபா மற்றும் ஜேடி டாட் காம் போன்ற உள்ளூர் போட்டியாளர்களால் வெற்றி முடியாமல் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் சீன மார்க்கெட்டில் இருந்து அமேசான் வெளியேறியது. இரண்டாயிரத்து பதினைந்தில் வீட்டுக்கு தேவையான தினசரி பொருட்களை ஆர்டர் செய்ய உதவும் நோக்கில் அறிமுகமான டெக் பட்டன்ஸ் எனப்படும் பிசிக்கல் ரோடர் பயனாளர்களால் பெரிதும் பயன்படுத்தப்படவில்லை.
இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இந்த சேவை நிறுத்தப்பட்டது.
இரண்டாயிரத்து பதினேழில் amazon ஸ்பாட் என்ற சமூக வலைத்தளம் போன்ற பரிந்துரை வசதி அறிமுகமானது. ஆனால் பயன்படுத்தும் வாடிக்கையாளர் இல்லை என்பதால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் முடக்கப்பட்டது. amazon கோ மற்றும் amazon fresh கடைகள் கேஷியர் இல்லாமல் இயங்கினாலும் பல கடைகள் பெரிய வரவேற்பை பெறவில்லை. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் இந்த ஃப்ரெஷ் கடைகளின் விரிவாக்கம் நிறுத்தப்பட்டது. அமேசானால் பாதிக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். அமேசானின் வருகை உள்ளூர் மற்றும் தெரு வணிகங்களை பெரிய அளவில் பாதித்தது. சின்ன கடைகள், புத்தகக் கடைகள், துணி விற்பனையாளர்கள் தங்கள் வியாபாரத்தை முற்றிலும் இழந்து அவர்களது சிறிய நிறுவனங்கள் மூடப்பட்டன. அமேசான் கடுமையாக கார்ப்பரேட் வேலை செய்யும் பண்பாட்டை உலகெங்கும் பரப்பியது. வேர் ஹவுஸ் ஊழியர்கள் முதல் டெக்னிக்கல் அலுவலர்கள் வரை வேலை அழுத்தம் அதிகமாகிவிட்டது. என்னதான் குறைகள் இருந்தாலும் அமேசானின் வரவு உலகம் முழுக்க வியாபாரத்தை முற்றிலும் மாற்றி அமைத்திருக்கிறது என்பதில் மிகையில்லை. இன்றைய அமேசானின் வர்த்தக மதிப்பு நூற்று தொன்னூற்று ஐந்து லட்சம் கோடி ரூபாய் என்பதே அமேசானின் வெற்றியை பறைசாற்றும்.